குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க, போதும். நீ வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு போதும். இவ்வளோ தூரம் க போய் வந்திருக்கீங்க, ரொம்ப களைப்பா. நன்றி நன்றி, வந்ததுக்கு நன்றி. பாய், போயிட்டு வாங்க சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை, டைம் ஆயிடுச்சு. ஹாய், நீ உங்களுக்கு லைக் எல்லாம் போட்டேன். நான் கிளம்ப போகிறேன், நான் போயிட்டு வருகிறேன். பாய், போயிட்டு வாங்க, பத்திரமா போய் வாங்கன்னு சொல்லிட்டேன். நீங்கள் தூங்கலையா? தூங்கணுங்க, இனிமே தாங்க தூங்கணும். ரஞ்சித் வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர், வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன இந்த நேரத்தில் எங்கள் அம்மா ம் உன் ஃபோன் எடுத்துருவா, அப்புறமா எடுத்துக்கலாம், எடுத்துருவா. என் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்னன்னு தெரியல. அடாடாடாடா.
என்னது?
ஃபோன், அந்த நம்பருக்கு ஃபோன் போடு.
என்னது அடிச்சது?
அங்கே ஒன்று அங்கே.
டூ வீலர் பயணம் எப்படி இருக்கும்? லைக் போட்டேன். நன்றி நன்றி நன்றி.
சொல்லு. என்னது அடிச்சது?
ஒன்றும் லைக், ஃபோனு கீழே வந்துருச்சு. சகோதரி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எந்த?
நாளை முடிந்தால் லைவ் வரை விடுங்கள. பாய்ங்க பாய்ங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வாங்க. அப்புறம் இந்த கண்டிஷனில் இந்த சுச்சுவேஷனில் இது வரைக்கும் நீங்கள் பேசுனதே பெரிய விஷயம். போதும், போயிட்டு வாங்க. செல்வம் என்ன திட்டுறீங்க? ஏன் செல்வம் என்னாச்சு? பேய்ங்கிறீங்க என்ன? என்னை பார்த்தா பேய் மாதிரி தெரியுதா?
அப்ப நீ எங்கேயாவது பட்டர்ஃப்ளை கிளிப்பு பாத்தியா? சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா மாமா எழுந்திருக்க சொல்ல. ஆ? சீக்கிரமா மாமா, சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எழுந்திருங்க. ஆ? மாமா சொல்லுது.